இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருமணம் செய்து கொள்வதாக கூறி பல பெண்களை ஏமாற்றிய வழக்கில் மிஸ்டர் வேர்ல்டு பட்டம் பெற்ற மணிகண்டன் மீது சென்னை SRMC மகளிர் போலீசார் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்துள்ளனர். மிஸ்டர் வேர்ல்டு பட்டம் பெற்றவரும் இன்ஸ்டா பிரபலமான மணிகண்டன் என்பவர் சென்னை காட்டுப்பாக்கத்தில் சொந்தமாக ஜிம் வைத்து நடத்தி வருகிறார். கடந்த 2021ஆம் ஆண்டு மணிகண்டன் ஏற்கனவே கவிதா என்கின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு சந்தியா என்கின்ற ஒரு பெண்ணுடன் நெருங்கி பழகி பண மோசடியில் ஈடுபட்டதாக வந்த புகாரின் அடிப்படையில் பூந்தமல்லி அனைத்து மகளிர் காவல்துறையினர் ஆணழகன் மணிகண்டனை கைது செய்து தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். குறிப்பாக மணிகண்டன் ஜிம்முக்கு வரும் பெண்களையும் இன்ஸ்டாகிராமிலும் உடல் அமைப்பை காட்டி மயக்கி பெண்களிடம் பணம் பறிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்ததாக இந்த சந்தியா என்கின்ற பெண் குற்றம் சாட்டியிருந்தார். இதனையடுத்து சிறையில் இருந்த தன்னுடைய கணவர் மணிகண்டனை கவிதா ஜாமீனில் எடுத்தார். இந்த நிலைமையில்தான் கடந்த 2022ஆம் ஆண்டு சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த மணிகண்டன் தன்னுடைய மனைவி கவிதாவுடன் குடும்பமாக வசித்து வந்த நிலைமையில் கொஞ்ச நாள் அடங்கியிருந்தவர் மீண்டும் வேலைகளை ஆரம்பித்தார். சமீபத்தில் மனைவி கவிதா யூடியூப்பில் கணவர் மணிகண்டன் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை பார்த்தபோது தனது மனைவி என்று வேறு ஒரு பெண்ணை மணிகண்டன் காண்பித்ததால் கவிதா அதிர்ச்சி அடைந்தார். இது தொடர்பாக கவிதா தன்னுடைய கணவர் மணிகண்டனிடம் கேட்டபோது அவர் மிரட்டியதால் இது பற்றி ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்தில் மணிகண்டன் மீது மனைவி கவிதா புகார் கொடுத்தார். ஆனால் இந்த புகார் தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லையாம். அதே நேரத்தில் கணவர் மணிகண்டன் அந்த புகாரை வாபஸ் பெறுமாறு மனைவியை மிரட்டி வந்துள்ளார். இதனால் மனமுடைந்த கவிதா கணவன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் கொடுமைப்படுத்தியதாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு கடந்த மாதம் தூக்க மாத்திரை உட்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே ஆபத்தான நிலைமையில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவிதா மணிகண்டன் மீது வரதட்சணை கொடுமை மற்றும் தன்னை விட்டு வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டு மோசடி செய்ததாக ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் பெண்களை ஏமாற்றிய புகாரின் பேரில் சென்னையை சேர்ந்த மணிகண்டன் மீது போலீசார் தனித்தனியாக 2 வழக்குகள் பதிவு செய்திருக்கிறார்கள். தற்போது தலைமறைவாக இருக்கக்கூடிய மணிகண்டனை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.